மிக்க நன்றி ஐயா.
ஆமா.
நூலை பெற்றுக்கொண்ட மாண்புமிகு மிகு மாவட்ட நீதிபதி ஐயா அவர்கள் சிறிய உரையாற்றுவார்கள். நூல் குறித்து.
தம்பி, ஒரு நிமிஷம். உங்க பேர் யாரும் புத்தகத்தை பற்றி பேசல, அவரை பற்றி மட்டும் ஒரு 5 நிமிஷம்,
நீங்க பேசுங்க, பேசுங்க.
சரிங்க சார்.
5 நிமிஷம் நான் பேசுறேன்.
சரிங்க சார். மாண்புமிகு மாவட்ட நீதிபதி ஐயா அவர்கள் சிறு உரையாற்றும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவரை நான் வச்சுக்கிறேன். நவமணி,
நான்
நவமணி, அவரை நான் வச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
புத்தகத்தை பற்றி ஒன்றும் பேச.
நான் வழக்கறிஞராக இருந்தபோது எனக்கு சீனியராகவும் குருவாகவும் இருந்தவர் சீனியர் வழக்கறிஞர் SS Manoharan அவர்கள். அவர் வழியில் வந்ததால் தான் நான் நீதிபதியாகி இன்று உங்கள் முன்னால் நிற்கின்றேன். இந்த நூலை வெளியிடப் போகிறோம் என்று என்னிடம் வந்து சொன்னார்கள். அப்போதுதான் பார்த்தேன் சாருடைய பேர் இருந்ததை. அதுக்கு பிறகு சார்கிட்ட பேசினேன். ஆமாம், அது எழுதி கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னார். நான் அடிக்கடி வீட்டுக்கு போவேன், ஆஃபீஸில் உட்காந்து பேசுவோம். ஏதாவது நாள் நான் சின்ன பையனை மாதிரி சார் கொஞ்சம் உட்காருங்க எழுதுங்க அப்படின்ட்டு என்ன டிக்டேஷன் கொடுப்பா நான் எழுதியிருப்பேன். அவ்வளோ சொன்னவர் அதை பற்றி என்ன ஒன்றுமே சொல்லலையே நம்மகிட்ட அப்படின்ட்டு நான் வந்து உடனே ஃபோன் பண்ணி கேட்டேன். இல்லை சார், இது எழுதி ரொம்ப நாள் ஆகி போச்சு சார் அப்படின்னாரு. அப்புறம் தான் சரின்ட்டு இது ஒன்றா இந்த நூல் வந்து நல்ல ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய நூல் தான் சொல்லணும். எல்லார்ட்டையும் போய் சேரக்கூடிய நூலாக இருக்கணும். இதில் சட்டம் என்னன்னா, நான் எங்கள் சீனியர்கிட்ட கற்றுக்கிட்டது, ஒரு ஆளை ஒரு கேஸில் சேர்க்கிறதா இருந்தால் ஒரே ஒரு செக்ஷன் தான் இருக்குது, ஒன்றுமே செய்யாத ஆளை சேர்க்கிறதுக்கு 109. என்கிட்ட கூப்பிட்டு வந்து சொல்லுவாங்க, ஐயா இவனையும் சேர்த்து விடுங்க அவனையும் சேர்த்து விடுங்க. சார் சொல்லுவார், சரி 109 போட்டு விடுவான் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி அரசியல் காழ்ப்புணர்ச்சியில அன்று ஐயா அவர்களை சேர்க்கப்பட்டது தான் அந்த 109. அந்த 109 வந்து அன்னைக்கு இல்லாமல் இருந்துச்சுன்னு சொன்னா ஐயாவை சேர்த்துக்க முடியாது. அந்த ஒன்று தான் இன்ன வரைக்கும் செய்யாத ஆள்களையும் சேர்த்து கொண்டிருக்கிற ஒரு செக்ஷன், குற்றத்தை செய்யாத ஆட்களையும் சேர்த்து கொண்டிருக்கிற செக்ஷன் வந்து 109. ஆனா அந்த நீதிபதி வந்து கரெக்டா புரிஞ்சு இது இல்லை அப்படின்னு சொல்லி இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியினால் செய்யப்பட்ட ஒன்று என்பதை தெளிவாக சொல்லியிருக்கார். இந்த விவரங்கள் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற முறையில இந்த நூலை வந்து சிறப்பாக செஞ்சிருக்காங்க. அவர்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.